தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்படும் 13 விரைவு அதிவிரைவு ரயில்களின் SLEEPER பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகளை இணைக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பிரபலமான ரயில்களான நெல்லை, பொதிகை, சேரன், திருவனந்தபுரம் மெயில் போன்ற பல்வேறு ரயில்களிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு SLEEPER பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகளை கூடுதலாக இணைக்க போறாங்க. இது இன்னும் 2 மாதங்களில், அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. எந்தெந்த ரயில்களில் எவ்வளவு பெட்டிகளை நீக்க போறாங்க, வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் உள் மாநிலங்களுக்கு இடையேயும் பல்வேறு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய 13 அதிவிரைவு விரைவு ரயில்களுக்கு இந்த ஏசி பெட்டிகள் இணைப்பு என்பதை கொண்டு வரப்போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் கூடுதலாக இணைக்காமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெட்டிகளை நீக்கிவிட்டு தான் இணைக்க போறாங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு தான் ரயில்வே வாரியத்தின் உத்தரவின்படி அனைத்து ரயில்களிலும் 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று ஏசி, SLEEPER போன்ற பல்வேறு பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக அன்ரிசர்வ் பெட்டிகளை இணைத்தாங்க. தற்போது மீண்டும் SLEEPER பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக முன்பதிவு செய்த ஏசி பெட்டிகளை இணைக்க போறாங்க. இது ரயில்வே வாரியத்தின் உத்தரவின்படிதான் நடைமுறைக்கு வர இருப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. பொதுவாக SLEEPER பெட்டிகளில் தான் மக்களின் தேவை என்பது அதிக அளவில் இருக்கின்றது. ஆனால் அந்த SLEEPER பெட்டிகளை இப்ப நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகள் இணைக்க போறாங்க. இது தமிழகத்தில் பல்வேறு பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். வாங்க ஒன் பை ஒன்னா இப்ப அந்தந்த ரயில்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போறது train number 12673 12674 Chennai Central Coimbatore Cheran மற்றும் 12623 12624 Chennai Central Thiruvananthapuram Mail super fast. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். இந்த ரயில்களுக்கு புதிய பெட்டி முறையாக ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கம் டெடிகேட்டட் கோச்சும் 2 ஏசி 2 டயர் பெட்டிகள், அதாவது தற்போது ஒரே ஒரு ஏசி 2 டயர் தான் இருக்குது, அதுல கூடுதலா ஒரு ஏசி 2 டயர் இணைக்க போறாங்க. 6 ஏசி 3 டயர் பெட்டிகள், தற்போது 5 பெட்டிகள் இருக்கின்றது, அது 6ஆக உயர்த்தப்படுகின்றது. 7 SLEEPER பெட்டிகள், தற்போது 9 SLEEPER பெட்டிகள் இருக்கின்றது, அதில் 2 குறைக்கப்பட்டு 7 SLEEPER பெட்டிகளாக மாற்றப்படும். 4 முன்பதிவில்லாத அன்ரிசர்வ் பெட்டிகள், 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 24 முன்பதிவில்லாத அன்ரிசர்வ் பெட்டிகள், 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும். இந்த இரண்டு ரயில்களிலும் 2 SLEEPER பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக 2 ஏசி பெட்டிகளை இணைக்க போறாங்க. சென்னை சென்ட்ரல் இருந்து திருவனந்தபுரம் ரயிலில் ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னை சென்ட்ரலில் இருந்தும் திருவனந்தபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். சென்னை சென்ட்ரல் கோவை சேரன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலில் இருந்தும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூரிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாவதாக train number 12685 12686 Chennai Central Mangalore super fast express மற்றும் 12671 12672 Chennai Central Mettupalayam Nilgiri super fast express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களிலிருந்து ஒரு SLEEPER பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி டீட்டர். இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களிலிருந்து ஒரு SLEEPER பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி 3 டயர் பெட்டியை இணைக்க போறாங்க.
புதிய பெட்டி முறையாக ஒரு டெடிகேட்டட் ஃபர்ஸ்ட் ஏசி கோச்சும் 2 ஏசி 2 டயர், 4 ஏசி 3 டயர், 8 ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்ட், 2 எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக 22 பெட்டியுடன் இயக்கப்பட உள்ளது. ஒரு டெடிகேட்டட் ஃபர்ஸ்ட் ஏசி கோச், 2 AC 2 tyre, 4 AC 3 tyre, 7 sleeper, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும். 8 ஸ்லீப்பர் பெட்டிகள் 7 ஸ்லீப்பர் பெட்டிகளாக குறைக்கப்படும். ஏசி 3 டயர் பெட்டிகளின் எண்ணிக்கை 3இலிருந்து 4ஆக உயர்த்தப்படும். சென்னை சென்ட்ரல் மங்களூர் ரயிலுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் மங்களூரிலிருந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். மேட்டுப்பாளையம் நீலகிரி ரயிலுக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மூன்றாவதாக train number 12664 12663 Tiruchirappalli Howrah biweekly superfast express. இந்த ரயிலிலும் ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி 3 டயர் பெட்டியை இணைக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய பெட்டி முறையாக ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 5 AC 3 tier, ஒரு ஏசி 3 டயர் எக்கனாமி, 6 ஸ்லீப்பர், ஒரு பேண்ட்ரி, 4 அன்ரிசர்வ்ட், 2 எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்தும் ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து ஹவுராவிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும். ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை 7இலிருந்து 6ஆக குறைக்கப்படும். ஏசி 3 டயர் பெட்டிகளின் எண்ணிக்கை 4இலிருந்து 5ஆக உயர்த்தப்படும். நான்காவதாக train number 12632 12631 Chennai Egmore Tirunelveli Nellai express மற்றும் 12661 12662 Chennai Egmore Sengottai Podhigai superfast express. இந்த இரண்டு ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களிலிருந்து ஒரு ஸ்லீப்பர் பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி 3 டயர் பெட்டியை இணைக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. புதிய பெட்டி முறையாக ஒரு first AC cum 2 tier, 2 AC 2 tier, 6 AC 3 tier, 7 sleeper, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்தும் சென்னையிலிருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். பொதிகை எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு சென்னையிலிருந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்தும் செங்கோட்டையிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை 8இலிருந்து 7ஆக குறைக்கப்படும். ஏசி பெட்டிகளின் எண்ணிக்கை 5இலிருந்து 6ஆக உயர்த்தப்படும். அடுத்தபடியாக 4 ரயில்கள் ஒரே பெட்டி பகிர்மானத்தில் வரக்கூடிய ரயில்களாகும். 1634039 Nagercoil CSMT express, 1635251 Nagercoil CSMT express. இதே போல 12666 12665 Kanyakumari Howrah superfast express, 12641 12642 Kanyakumari Hazrat Nizamuddin Thirukkural express. இந்த 4 ரயில்களுமே ஒரே பெட்டி பகிர்மானத்தில் வரக்கூடிய ரயில்களாகும். இந்த 4 ரயில்களுக்கும் புதிய பெட்டி முறையாக ஒரு ஏசி 2 டயர், 5 ஏசி 3 டயர், 7 ஸ்லீப்பர், ஒரு பேண்ட்ரி, 4 அன்ரிசர்வ்ட், 2 எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இயக்கப்பட உள்ளது. இந்த 4 ரயில்களுக்கும் ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை 9இலிருந்து 7ஆக குறைக்கப்படுகின்றது. ஏசி 3 டயர் பெட்டிகளின் எண்ணிக்கை 3இலிருந்து 5ஆக உயர்த்தப்படுகின்றது. அதாவது 2 ஸ்லீப்பர் பெட்டிகள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக 2 ஏசி 3 டயர் பெட்டிகள் இணைக்கப்படுகின்றது.
நாகர்கோவில் மும்பை வழி சேலம் ரயிலுக்கு ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து நாகர்கோவிலிருந்தும் ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து மும்பை CSMT-யிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். அதே போலவே திருச்சி வழியாக செல்லக்கூடிய நாகர்கோவில் மும்பை ரயிலுக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதியிலிருந்து நாகர்கோவிலிருந்தும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து மும்பையிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். இதே போலவே கன்னியாகுமரி ஹவுரா ரயிலுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்தும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து ஹவுராவிலிருந்தும் நடைமுறைக்கு வரும். இறுதியாக நிசாமுதீன் செல்லக்கூடிய திருக்குறள் ரயிலுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்தும் ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து ஹசரத் நிசாமுதீனிலிருந்தும் நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரயில்களுக்கு மொத்தமாகவே 20 பெட்டிகள் தான் இருக்கின்றது. இந்த பெட்டிகளின் எண்ணிக்கை 22ஆக உயர்த்தியிருந்தால் கண்டிப்பாக இந்த 2 SLEEPER பெட்டிகளை நீக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. இதே போலவே train number 16336 16335 Nagercoil Gandhidham weekly express இந்த ரயிலிலும் ஒரு SLEEPER பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி 2 டயர் பெட்டியை இணைக்க போறாங்க. புதிய பெட்டி முறையாக 2 ஏசி 2 டயர், 6 ஏசி 3 டயர், 7 SLEEPER, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. SLEEPER பெட்டிகளின் எண்ணிக்கை 8இலிருந்து 7ஆக குறைக்கப்படும். ஏசி 2 டயர் வகையிலான பெட்டிகளின் எண்ணிக்கை 1இலிருந்து 2ஆக உயர்த்தப்படும். நாகர்கோவிலிருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்தும் காந்திதாமிலிருந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும். இதே போலவே இறுதியாக train number 12645 12646 Ernakulam Hazrat Nizamuddin millennium superfast express இந்த ரயில் ஈரோடு சேலம் வழியாக இயக்கப்படும் ரயிலாகும். இந்த ரயிலிலும் ஒரு SLEEPER பெட்டியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஒரு ஏசி 3 டயர் பெட்டியை இணைக்க போறாங்க. புதிய பெட்டி முறையாக 2 ஏசி 2 டயர், 6 ஏசி 3 டயர், 8 SLEEPER, 4 unreserved, 2 SLR EOG சேர்த்து மொத்தமாக 22 பெட்டிகளுடன் இயக்கப்படும். SLEEPER பெட்டிகளின் எண்ணிக்கை 9இலிருந்து 8ஆக குறைக்கப்படும். ஏசி 3 டயர் வகையிலான பெட்டிகளின் எண்ணிக்கை 5இலிருந்து 6ஆக உயர்த்தப்படும். எர்ணாகுளத்திலிருந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்தும் ஹசரத் நிசாமுதீனிலிருந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்தும் இது நடைமுறைக்கு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் 13 ரயில்களின் SLEEPER பெட்டிகளை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ஏசி பெட்டிகளை கூடுதலாக இணைக்கப் போவதாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இது ரயில்வே வாரியத்தின் உத்தரவின்படி இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு அப்படிங்கிறத கொண்டு வருவதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னதான் ஏசி பெட்டிகளை கூடுதலாக இணைத்தாலும் அதில் சாமானிய மக்கள் பயணிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று தான். ஏற்கனவே இந்த ரயில்களில் SLEEPER பெட்டிகள் எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவாக தான் இருக்கின்றது. இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங்.